உறவுகளுக்கு வணக்கம். பிரிசனர்ஸ் டைலமாலேருந்து கார்பரேட் ஒர்க்கர்ஸ் டைலமா அப்படின்னு மாத்தி நம்ம அதை புரிஞ்சுக்க சொன்னேன். ஸோ இங்கே சேர்ந்து ஒத்துழைத்தால்தான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் சொல்ல போறேன். அதை சொல்றதுக்கு முன்னாடி ஏன் நம்மளால சேர்ந்து வேலை பார்க்க முடியல அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. ஏன் சார் வேலை பார்க்க முடியல? இப்போ ஒரு Football டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு Football மேட்சுங்கிறதுல பதினோரு பேர் ஒரு டீம்ல விளையாடுவாங்க. இதுல ஒரு மூணு நாலு பேரை ஃபார்வேர்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதிரணியினுடைய கோல் போஸ்ட்ல போய் கோல் போடுறவங்க. அப்புறம் ஒரு மூணு நாலு பேரை மிடில்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய வேலை என்னன்னா அந்த பந்தை பாஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வர்றது. அப்புறம் ஒரு மூணு நாலு பேரை டிஃபெண்டர்னு சொல்லுவாங்க. இது டீமுக்கு ஏற்ற மாதிரி காம்பினேஷன் மாறும். நீங்க என்னடா எல்லாத்தையும் மூணு நாலு மூணு நாலுன்னு சொல்லுவாங்கன்னு யோசிக்காதீங்க. அந்தந்த டீமுடைய பலம் பலவீனத்தை பொறுத்து மாறும். டிஃபெண்டர்னா யாருன்னா எதிர் டீம் கோல் போடாம தடுக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் எல்லா வேலையும் கூட செஞ்சுக்கலாம். பட் பெரும்பாலும் இந்த வீரர்களுடைய திறமையை அப்படி பிரிப்பாங்க. இதுல எல்லாருக்கும் மேட்ச் சேலரிங்கிறது ஒண்ணுதாங்க. ஆனா இந்த ஃபார்வர்டு பிளேயருங்கிறவங்க தான் கோல் போடுவாங்க. கோல் போடுறது தான் ஆட்டத்துடைய வெற்றியை தீர்மானிக்கும். அதனால அவங்களுக்கு தான் பணம், புகழ், விளம்பரம் எல்லாமே கிடைக்கும். இந்த டிஃபெண்டர்ஸுக்கோ மிடில் பிளேயர்ஸ்க்கோ எதுவும் பெருசா கிடைக்காது. எந்த அளவுக்கு வித்தியாசம்னா, நம்ம ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்தோம்னா ஒருத்தருக்கு பத்தாயிரம் சம்பளம், இன்னொருத்தருக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம்ங்கிற லெவல்ல வித்தியாசம் இருக்காது. ஒருத்தர் மேட்ச் விளையாடுறாருன்னா அவருக்கு மேட்ச் விளையாடுறதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும்னா, இந்த ஃபார்வேர்டு அதாவது கோல் போடுகிற அந்த பிளேயர் ஒரு Messi யா, லயோனல் Messi யா, ஒரு கிறிஸ்டியானோ Ronaldo வோ இருந்தா அவங்களுக்கு விளம்பர வருமானம்ங்கிறது இருநூறு கோடி முந்நூறு கோடின்னு கிடைக்கும். யோசிச்சு பாருங்க எவ்வளவு மடங்கு. ஒரு லட்சம் ரூபாய் எங்க இருக்கு, நூறு கோடி எங்க இருக்கு? அப்ப அந்த விளையாடுற பாக்கி பத்து பேருக்கு கடுப்பா இருக்குமா இல்லையா? அவங்க டப்பும் என்ன பண்றாங்க, உனக்கு தான் நூறு கோடி கொடுக்குறாங்க இல்ல, நாங்க இங்க இருந்து பாலை பாஸ் பண்ணி எடுத்துட்டு வருவோமா, இவர் கோல் போஸ்ட் கிட்ட டப்பால ஒரே ஒரு உத உதஞ்சு வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிக்குவாராம், நீங்க வேணா வந்து பாலை எடுத்துக்க அப்படின்னு பாக்கி பத்து பேர் சும்மா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. Football மேட்ச் எப்படி நடக்கும்? ஏன் சார் இங்க எல்லாருக்கும் ஏன் சார் வேலை செய்யறதுல பிரச்சனை வருதுன்னா, நான் வேலை செய்வேன், அவன் பேர் வாங்கிக்கிட்டு போவானா, எனக்கு மட்டும் இந்த கம்பெனில என்ன எக்ஸ்ட்ரா சம்பளமா கொடுக்குறாங்க, நான் இப்படி எல்லாம் ஒர்க் பண்ணதுக்காண்டி என் தலையில என்ன கிரீடமா வைக்க போறாங்க, இதெல்லாம் நம்ம டயலாக்குங்க. அப்படின்னா என்னங்க, நான் இங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா வேலை செய்யறதெல்லாம் பிரச்சனை இல்லை, சேர்ந்து வேலை செய்யறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த பேர் யாருக்கு போகும் அப்படிங்கிறதுல தாங்க கவலை. இதற்காகத்தான் நான் நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதரை எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க.
மக்களின் ஜனாதிபதி அழைக்கப்படுகிற நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் Abdul Kalam அவர்கள். அவருடைய சுயசரிதை அக்னி சிறகுகள் புத்தகத்துல அவரே எழுதியிருக்கிறாரு. நிறைய பேட்டிகள்ல வீடியோக்குள்ள பேசியிருக்கிறார். யூடியூப்ல போனீங்கனாலும் நான் சொல்றது உண்மைன்னு தெரியும், நானா சொல்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்ப எதை வேணாலும் சொல்லிவிட்டு இது Abdul Kalam சொன்னாருன்னு சொல்லி போடுறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் சொல்றது வந்து இது அவர் சொன்னதுங்கிறதுக்கான ஆதாரத்தோட நீங்க பார்க்கலாம். என்ன கொஞ்சம் டீட்டெயிலா ஹிஸ்டரி சொல்ல போறேன், தெரிஞ்சுக்கங்க, தப்பு இல்லை. விஷயம் செய்தி தான் உங்களுக்கு முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இந்த ராக்கெட் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம வெளிநாடுகள்ல இருந்தா வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதாவது செயற்கைக்கோளை நம்மளே உருவாக்க தொடங்கிட்டோம். ஆனா இந்த செயற்கைக்கோளை வச்சு இங்க இருந்து மேல அனுப்பணும் இல்லையா விண்வெளிக்கு, அந்த ராக்கெட், அதுக்கு பேரு எஸ்எல்வி, அதாவது Satellite லான்ச் வெஹிக்கிள். நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா Satellite னா செயற்கைக்கோள், லான்ச்னா கொண்டு போய் விடுறது, வெஹிக்கிள்னா வண்டி. அப்ப இங்க இருக்கிற செயற்கைக்கோளை திரும்ப தூக்கிக்கிட்டு போய் மேல ஒருத்தர் விண்வெளியில டிராப் பண்ணணுமா இல்லையா, அதுக்கு பேர் எஸ்எல்வி, இந்த ராக்கெட். சரிங்களா? அப்படி புரிஞ்சுக்கலாம். இந்த எஸ்எல்வியை நம்மளே தயார் பண்ண முடியாதான்னு கேட்கிறாங்க. யார்கிட்ட கேட்கிறாங்க? அப்ப இஸ்ரோவினுடைய தலைவராக இருந்த டாக்டர் Sathish Dhawan கிட்ட. இன்னி வரைக்கும் ஸ்ரீஹரிகோட்டால அந்த ராக்கெட் கிளம்புதா இல்லைங்களா, நம்ம பார்த்திருப்போம்ல டிவியில, அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு அவர் பேரை தான் வச்சிருக்கிறோம். Sathish Dhawan விண்வெளி ஆராய்ச்சி மையம் தான் அதுக்கு பேரு. அந்த அளவிற்கு ஒரு பிரபலமான ஒரு பெரிய விஞ்ஞானி அவர். அவர் வந்து இஸ்ரோவுடைய சீஃபா இருக்காரு. அவர்கிட்ட கேட்கிறாங்க. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், இஸ்ரோவுக்கு நாடு முழுக்க கிளைகள் இருக்கு. நிறைய இடத்துல அதோட சயின்டிஸ்ட் வந்து வேற வேற ஆராய்ச்சி திட்டங்கள்ல ஈடுபட்டு இருப்பாங்க. ஒரு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரெண்டாயிரம் பேர் விஞ்ஞானிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அத்தனை பேருக்கும் தலைவர் Sathish Dhawan. இந்த ரெண்டாயிரம் பேர் இருக்கிறதுல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்ல ஈடுபடுறாங்க. அதுல ஒரு சின்ன ப்ராஜெக்ட் இந்த எஸ்எல்வியை தயாரிக்கிறது. ஒரு பன்னெண்டு விஞ்ஞானிகள் கொண்ட குழு கிட்ட அந்த ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. அந்த சின்ன ப்ராஜெக்டினுடைய ஹெட், டீம் லீடர் நம்ம Abdul Kalam அவர்கள். அப்ப ரொம்ப இளைஞர். இதுதான் நடக்குது. அவங்களுக்கு ரெடி பண்றாங்க. ஒரு ஒரு வருஷ காலம் டைம் எடுத்துக்கிட்டு எஸ்எல்வியை தயார் பண்ணிடுறாங்க. நீங்க டிவியில எல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த ராக்கெட் மேல கிளம்புறது கவுண்டவுன் நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அப்படின்னு சொல்லி ராக்கெட் மேல போகுது. ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட்லயே ராக்கெட்டு வெடிச்சு செதறிடுது. அதாவது ப்ராஜெக்ட் ஃபெயிலியர். அவ்வளவுதான். எல்லாரும் ஆட்டம் கண்டுட்டாங்க. முதல் முயற்சி தோல்வி. ஏகப்பட்ட மைக்கு, கேமரா, பத்திரிகையாளர்கள் வெளியில காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்துல் கலாமுக்கு நடுங்கிருச்சு. இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ப்ராஜெக்டுக்கும் Sathish Dhawan அவர்களுக்கும் நேரடியா எந்த தொடர்பும் கிடையாது. ஏன்னா அவர் முதலே சொல்லிட்டேன், மொத்த இஸ்ரோவுக்கும் அவர் சேர்மன். ஆனா அவர் என்ன பண்றாரு, கலாம் நீ உள்ள போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டு இவர் போய் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அவங்க கேள்வி கேட்டு தொலைச்சு எடுக்கிறாங்க, விமர்சனம் பண்றாங்க. எல்லாத்தையும் பொறுமையா பதில் சொல்லி அவங்க சமாளிச்சு அனுப்பிட்டு திரும்ப ரூமுக்கு வந்து மறுபடியும் இந்த ப்ராஜெக்டை அதே கலாம் தலைமையில அதே விஞ்ஞானிகள் குழுவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
நம்ம கம்பெனியில இருக்கிற மாதிரி மற்ற சயின்டிஸ்ட் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஏற்கனவே இந்த பசங்கள்ட்ட கொடுத்து ஆகி போச்சு, வேற டீமை மாத்தலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப Sathish Dhawan சொல்றாரு, அவங்க ஒரு தடவை தப்பு பண்ணிட்டாங்க, இப்ப பொறுப்பு புரிஞ்சிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற சொல்லிட்டு கலாம்ட்ட சொல்றாரு, போன தடவை ஒரு வருஷம் பண்ணீங்க, இப்ப அதே ப்ராஜெக்ட் தானே, அதனால ஒன்பது மாசம் தான் டைம், ஓகே அப்படிங்கிறாரு. ஆனா கலாம் அண்ட் டீம் பொறுப்பு புரிஞ்சுக்கிட்டு இரவு பகலா கடுமையா வேலை பார்த்து ஆறே மாசத்துல அடுத்த லான்ச்சை ரெடி பண்றாங்க. இப்ப மறுபடியும் அதே கவுண்ட் டவுன் நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. இந்த முறை எஸ்எல்வி அந்த ராக்கெட் சக்சஸ்ஃபுல்லா லான்ச் ஆகுது. இப்பயும் அதே டிவி கேமராஸ், அதே மைக்கு, அதே பத்திரிகையாளர்கள். ஆனா இந்த முறை Sathish Dhawan என்ன பண்றாரு, கலாம் நீ போய் பேட்டி கொடுன்னு சொல்றாரு. கலாம் என்ன சொல்லி தராருங்க அப்படின்னா, பிரச்சனைன்னு வந்தா தான் ஏற்றுக்கொண்டு பாராட்டு புகழ்னு வரும் பொழுது தன்னுடைய டீமுக்கு கொடுக்கிறவர் தான் சிறந்த தலைவர். என்னுடைய குருநாதர், என்னுடைய பேராசிரியர் Sathish Dhawan அப்படி இருந்தாரு, நானும் அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில அப்படி இருக்க முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற. அப்படின்னா என்னங்கன்னா, யாருக்கு பேர் கிடைக்குதுங்கிறது முக்கியம் இல்லைங்க, எப்ப வேலை நடக்குங்கிறது தாங்க முக்கியம். Ronaldo ரீகன் அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி சொல்றாருங்க, இந்த உலகத்துல யாருக்கு பேர் கிடைக்கும்னு மட்டும் சிந்திக்காம இருந்தா மனிதர்களால சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்றாருங்க. அப்படி இந்த கிரெடிட் யாருக்கு போகும்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கான புகழ், உங்களுக்கான பெயர், உங்கள் தகுதிக்கான அங்கீகாரம் உங்களுக்கு வந்தே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. அதை சொல்லி கொடுக்கதாங்க குரான்ல சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு அரிசியிலும் உன்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு எதுக்கு சொன்னாங்க? உடனே அரிசியில எல்லாம் போய் கடையில வாங்கி என் பேர் இருக்கான்னா பாப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தங்க? நீங்கள் எதற்கு தகுதியானவர்களோ அது உங்களை வந்து நிச்சயமாக சேரும். நீங்க அதை நோக்கி வேலை பார்க்க வேண்டாம், உங்க வேலையை எப்படி சரியா செய்யலாம்னு பாருங்க. இந்த Teamwork இருந்தா இந்த நாடு, உங்களுடைய நிறுவனம், உங்களுடைய குடும்பம் எல்லாமே மிகச்சிறப்பாக முன்னேறும். அப்படி ஒரு நல்ல சமுதாயத்தை, நல்ல வெற்றிகரமான நிறுவனங்களை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம். மூன்றாவது சப்ஜெக்ட் இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. அடுத்து நாலாவது புதிய சப்ஜெக்ட்ல இன்னும் புதிய சிந்தனைகளோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.